எடுத்துக்கோங்க. நீ எடுத்துக்கோ பாரதி. போ. பாரதி, அன்னைக்கு நீ பெரியவரை பார்க்க வந்தப்போ நீ போகும்போது என்னை வந்து பாப்பேன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ சொல்லாமலே போயிட்டியே.
சாரி, அன்னைக்கு ஏதோ ஞாபகத்துல நான் போயிட்டேன்.
சரி,
சிவகாமி,
நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, இதை வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
என்னங்க,
பாரதி அவங்க அப்பாவோட வந்திருக்கா போல இருக்கு.
இந்த வீட்டுக்கே மருமகளா வர வேண்டியவ சும்மா கூட வரக்கூடாதா?
கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னா போதும்.
பாரதியோட அம்மாவோட ஆபரேஷனுக்கு உங்க அண்ணன் பணம் கொடுத்து உதவி செஞ்சார்ல, அதனால அவரை பார்த்துட்டு போக வந்திருக்காங்க.
ஓ, வணக்கங்க.
ஆ வணக்கங்க.
அண்ணனை பார்க்க வந்தீங்களா?
ஆ
ஆ
அம்மாவுக்கு இப்போ எப்படிமா இருக்கு உடம்பு? பரவாயில்லையா?
பரவாயில்ல.
Very good, God is great. அடுத்தது என்ன, உன் கல்யாணம் தான். எப்போ கல்யாண இன்விடேஷன் கொடுக்க போறேன்னு ஆவலாக இருக்கும். என்ன ஹெல்ப் பண்ணாலும் அண்ணன் கிட்ட கேளுமா, கூச்சப்பட வேண்டாம், தைரியமாக கேளு.
அட, நீங்க எப்போ வந்தீங்க?
அது வந்துட்டாரே,
வாங்க வாங்க வாங்க.
வணக்கங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
ஒரு சின்ன வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேனே.
எப்படி இருக்குமா?
ஆ சரி.
நீ போயிட்டு வா, உட்காருங்க. ம், அம்மாவுக்கு எப்படி உடம்பு சரியாகி வீட்டுக்கு விட்டு போயிட்டீங்களா? நல்லா இருக்காங்களா?
ஆ அம்மா நல்லா இருக்காங்க சார்.
ம், இந்த பாருமா, உங்கள் அம்மாவுக்கு இனிமேல் ரொம்ப ரெஸ்ட்டு தேவை, ஸ்ட்ரெயினே கூடாது. வீட்டில் ரெண்டு பொண்ணுங்க இருக்கீங்க, வீட்டு வேலையெல்லாம் நீங்கள் பார்த்துங்க, அம்மா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம், சரியா?
ம். ஆ அப்பா உங்களை நேர்ல பார்த்து thanks சொல்லணும்னு சொன்னாரு, அதனால தான் அழைச்சிட்டு வந்தேன்.
இதுக்கு எதுக்குமா அவரை கஷ்டப்படுத்தினேன்? இது பாருங்க, என் பணம் உங்கள் ஒய்ஃபை காப்பாற்றலைங்க, காப்பாத்துனது டாக்டர், அவருக்கு thanks சொல்லுங்க.
நான் உண்மையை சொல்றேங்க, ஏழைங்களுக்கெல்லாம் வரக்கூடாத ஒரு நோய் என் பொண்டாட்டிக்கு வந்துடுச்சு. அவ்வளோ செலவு பண்ணி ஆப்ரேஷன் பண்ணா தான் உயிரை காப்பாற்ற முடியும்னு டாக்டருங்க சொல்லிட்டாங்க. அப்பவே என் பொண்டாட்டியோட ஆயுசு முடிஞ்சிருச்சுன்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோங்க. நீங்க மட்டும் தெய்வமா வந்து அந்த மாதிரி சமயத்தில் உதவி பண்ணலைன்னா இந்த வயசு பொண்ணுங்க 3 பேரையும் வச்சுக்கிட்டு நான் தத்தளிச்சு போயிருப்பேங்க. அதனால உங்களை நேரில் பார்த்து நன்றி சொல்ல வேண்டியது என்னோட கடமை இல்லைங்களா?
உங்கள் திருப்திக்கு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா? போன ஜென்மத்தில் நீங்கள் எனக்கு ஏதோ பெரிய உதவி பண்ணியிருக்கிறீங்க. அந்த கடன் பாக்கி இருந்துச்சு, அதை தீர்க்கறதுக்கு ஆண்டவன் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கான், அவ்வளவுதான்.
பெரிய மனுஷி, அம்மா உயிரை காப்பாத்துறதுக்கு நன்றி சொல்லுது. அம்மா நல்லா இருக்காங்களா? அது போதும், எந்திரிச்சு இப்படி உட்காரு. அம்மா நல்லா ஆயிட்டாங்க, அதை விட என்னம்மா வேணும்?
சார், கோவிந்தனுக்கு நீங்க செட்டில் பண்ண பணம், இப்போ ஆபரேஷனுக்கு ஆயிருக்கிற செலவு எல்லாத்தையும் எங்களால முடியிறப்போ நாங்க திருப்பி கொடுத்துட்றோம் சார்.
வெரி குட். அதான் உனக்கு சந்தோஷம்னா தாராளமாக கொடு, முடிஞ்சப்போ கொடு, வாங்கிக்கிறேன்.
அப்போ நாங்கள் கிளம்புறோங்க.
ஆ சரிங்க. அம்மா எதுவும் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேங்க. ஆ ஆ ஆ சரிங்க, வாமா.
நல்லதுமா. ஆ போயிட்டு வாங்க. அம்மாவை கேட்டதா சொல்லுங்கள். ஆ போ.
வரேன் சார்.
ரைட்டுமா. ஆ 1 மினிட் பாரதி. கதிர் எப்படிமா இருக்கான்?
ம்.
தங்கமான பையன்மா. உன்னோட தங்கமான குணத்துக்கு அவன் தான் உனக்கு சரியான ஜோடி. அவனையே கட்டிக்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒரு குறையும் இல்லாமல் வாழ்வீங்க. God bless you.
Thank you sir.
You welcome.
வரேன்.
ம்.
டே கதிர், இப்போ ஒண்ணு கெட்டு போயிலடா. இந்த டிராமாலாம் ஒன்றும் வேண்டாம். உன் முடிவை மாத்திக்கடா. நான் சொல்றதை கேளு, வா போலாம்.
பாரதி என்னைக்கும் நல்லா இருக்கணும், அது மட்டும்தான் என் நோக்கம். இங்க பாரு, உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ இப்பவே தாராளமா கிளம்பலாம். என்னால தனியா சமாளிச்சுக்க முடியும்.
டேய் நான் சொல்றத.
பார்த்து.
ம்
ஆ கொடுமா.
ம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
வா கதிர், ரொம்ப நேரமா வெயிட் பண்றியா? ஏன் இங்கே நின்னுட்டு இருக்க? வீட்டுக்குள்ள போய் உட்காந்துருக்கலாம்ல.
நீ எதுக்கு இங்க நின்றுட்டு இருக்க? வா போலாம்.
பார்த்தல உங்க அப்பா எனக்கு கொடுக்குற மரியாதைய? வான்னு ஒரு வார்த்தை கூட கூப்பிடல. வீட்டுக்குள்ள வந்து உட்கார சொல்ற, எதுக்கு உங்க அப்பா என்ன கழுத்து பிடிச்சி வெள்ளத்துல இருக்கா?
கதிர், சரி, இன்னைக்கு எல்லாத்தையுமே பேசி சரி பண்ணிடலாம். நீ உள்ள வா. வா,
இரு இரு இரு, என்னமா பெருசா பேசுன அன்னைக்கு பார்த்தபோது? உங்க அப்பா ஹாஸ்பிட்டல்ல என்கிட்ட நடந்துகிட்ட விதத்துக்கு அவர் என்கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கிறேன்னு இன்னைக்கு அந்த ஆள் அப்படியே முறுக்கிட்டு போறாரு. சோ அது விஷயமா நீ இன்னும் ஒரு வார்த்தை கூட அவர்கிட்ட பேசல, அதானே உண்மை.
பேசலாம் கதிர். ஒவ்வொன்னா நிதானமா பொறுமையா பேசி எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். அவங்களுக்கு புரிய வைக்கலாம்.
எவ்வளவு பொறுமையா இருக்கிறது? 3 வருஷம் நானும் சைலண்டா இருந்துட்டேன். இதுக்கு மேலெல்லாம் பொறுமை வேலைக்காகாது. இனிமே எல்லாம் வேகம்தான். பாரதி, புரிஞ்சிக்க வேண்டியது அவங்க இல்ல, புரிஞ்சிக்க வேண்டியது நாம தான். எப்ப சொல்றேன், உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கிறதுல உங்க வீட்டு பெரியவங்களுக்கு சுத்தமா சம்பந்தமே கிடையாது. கல்யாணம் பண்ணிட்டு வாழ போற நம்ம 2 பேரும் தான் முடிவெடுக்கணும். என் கூட வா. இன்னைக்கே இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கும் எனக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ் நடந்து ஆகணும்.
நீங்கள் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வாங்க. நானும் மற்ற ஃப்ரெண்ட்ஸும் உங்கள் ரெண்டு பேருக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மற்ற ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரம் கிளம்புங்க, போகலாம்.
என்ன கதிர், இவர் என்னென்னமோ சொல்றாரு?
இன்னைக்கு நமக்கு கல்யாணமா?
ஆமா, அவன் சொல்றது உண்மைதான். இன்னைக்கே நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம். இங்க பாரு, நின்னு பேசிட்டு இருக்கிறதுலாம் டைம் இல்ல, நல்ல நேரம் வேற போயிட்டு இருக்கு. நீ கிளம்பு. நீ உங்க வீட்டுல நீ சொல்லிட்டு வந்தாலும் சரி, சொல்லாம வந்தாலும் சரி, எனக்கு கவலை கிடையாது.
கதிர், திடீர்னு வந்து எனக்கு கல்யாணம்னா எப்படி கதிர்?
எப்படின்னா என்ன எவ்வளவு நாள் பொறுமையா காத்துட்டு இருக்க சொல்ற? இங்க பாரு, உங்க வீட்டுல இருக்கிறவங்க நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிச்சு முறைப்படி பத்திரிக்கை அடிச்சு ஊரை கூட்டி எல்லாம் நமக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்க போறது இல்ல. அந்த கனவு காணாது, அது நடக்காது. ஏன் பாரதி நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? இன்னும் ஏன் குடும்ப குடும்பம் சாவுற? யதார்த்தமா இரு, பி பிராக்டிக்கல். நமக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா அது இப்படிதான் நடக்கும்.
கதிர், எதுலயும் பொறுமையா இருக்கிற நீ இதுல ஏன் இவ்ளோ அவசரப்படுற?
இதுக்கும் மேல இங்க பாரு, இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையா இருந்தோம்னா நாம கிழவன் கிழவியாதான் ஆவோம். அப்படி கிழவன் கிழவி ஆனா கூட உங்க வீட்டுல நம்ம கல்யாணத்தை ஒத்துக்க மாட்டாங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு உன்னை எனக்கு கட்டி வைக்கிறதுல இஷ்டம் கிடையாதுடி. அவங்க பார்வைக்கு நான் வந்து ஒரு சினிமாக்காரன், அதுலயே வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் தானே அப்படின்னு இலக்காரன் வேற. போதாதைக்கு உனக்கு அந்த பெரிய இடத்து சம்பந்தம் வேற வந்துருச்சா, அவ்வளவுதான். உங்க வீட்டுல இருக்கிறவங்களுடைய சாய்ஸ் வந்து நான் கிடையாது. இங்க பாரு, இதுக்கு மேலையும் நான் உன்னை உன் வீட்டுல விட்டு வச்சிருந்தேன்னா அவங்க எதையாவது பேசி உன்னை பிரெயின் வாஷ் பண்ணி உன் மனசை மாத்திருவாங்க.
கதிர், யாரும் என் மனச மாத்த முடியாது. நான் அவங்க மனச மாத்திடுவேன்.
எனக்கு நம்பிக்கை இல்ல.
கதிர், வீட்டுல சொல்லாம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காகவா நம்ம இத்தனை வருஷம் காத்திருந்தோம்?
இதுக்கு மேலேயே காத்துட்டு இருக்கலாம். ஆனா அப்படி காத்துட்டு இருந்தா நமக்கு வயசாகுமே தவிர்த்து என்னைக்குமே நமக்கு அவங்க சம்மந்தம் கிடைக்க போறது கிடையாது.
கதிர், டைம் ஆயிட்டு இருக்குடா. அங்க எல்லாரும் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இருடா வரேன். ஏய், முடிவா கேக்குறேன், இப்ப என் கூட உடனே கிளம்பி வர முடியுமா முடியாதா? உன்னதான் கேக்குறேன், வர முடியுமா முடியாதா? அதான பார்த்தேன். உனக்கு அப்புறம் மொத்தம் 3 பெத்து போட்டிருக்காங்க உங்க அப்பா அம்மா. இதுங்களுக்கெல்லாம் இருக்கிறதுக்கு இடம், திங்கிறதுக்கு சோறு, போட்டுக்கிறதுக்கு துணிமணி, இது எல்லாத்தையும் நீ ஒருத்தி தான் செஞ்சாகணும். இதுங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கையை வந்து நீ அமைச்சு கொடுத்தாகணும். ஏய் இங்க பாரு, உங்க அப்பா அம்மாவுடைய திட்டம் வந்து உனக்கு புரிய மாட்டேங்குது. இதுங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கையை நீ அமைச்சு கொடுக்கணும்னா நீ வந்து காலாகாலத்துக்கும் ஆபீஸுக்கு போய் உழைச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீ வந்து ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி, பணம் காய்க்கிற மரம். ஒன்னு அவங்க அப்படிதான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணு காலம் முழுக்க நீ இவங்களுக்காக உழைச்சிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா இப்ப வந்திருக்கேன் அந்த பெரிய இடத்த சம்பந்தம், அந்த சம்பந்தத்துக்கு நீ தலையாட்டணும். உன்னை வந்து ஒரு துருப்பு சீட்டு மாதிரி யூஸ் பண்றாங்க பாரதி. புரிஞ்சுக்க பாரதி, தூக்கி எறிஞ்சிட்டு வா இதுங்கள. இதுங்க தேவையில்லை, இவங்க வேண்டாம். முழிச்சுக்க வந்துரு என் கூட. இவங்க எல்லாரையும் உதறி தள்ளிட்டு தலைமுடிக்கிட்டு வந்துரு. நாம கல்யாணம் பண்ணிட்டு நாம ரெண்டு பேர் மட்டும் சந்தோஷமா வாழ்வோம். இவங்க யாரும் தேவையில்லை பாரதி. உங்க அப்பா அம்மா வேணாம், உன் தம்பி தங்கச்சிங்க யாருமே வேண்டாம். எல்லாரையும் தூக்கி எறிஞ்சிட்டு இப்ப உடனே என் கூட வா பாரதி. நாம கல்யாணம் பண்ணிட்டு நாம ரெண்டு பேர் மட்டும் சந்தோஷமா வாழ்வோம். இவங்க யாரும் தேவையில்லை பாரதி. உங்க அப்பா அம்மா வேணாம், உன் தம்பி தங்கச்சிங்க யாருமே வேண்டாம். எல்லாரையும் தூக்கி எறிஞ்சிட்டு இப்ப உடனே என் கூட வா பாரதி, வா.
கதிர், கதிர் ப்ளீஸ், ப்ளீஸ் கதிர், நான் சொல்றத கேளு ப்ளீஸ்.
சார் ப்ளீஸ், வெளியே நின்று சீன் கிரியேட் பண்ண வேணாம். எதுவாக இருந்தாலும் உள்ள வாங்க, பொறுமையாக பேசி முடிவு பண்ணிக்கலாம்.
யாரா சீன் கிரியேட் பண்றா? உள்ள வந்து என்ன பொறுமையா பேசுறது? நீ என்ன பேசுவேன்னு எனக்கு தெரியாதா? நீ என்ன சொல்லுவ? உங்க அக்கா சொல்ற மாதிரி உங்க அப்பா அம்மா சம்மதம் கொடுக்குற வரைக்கும் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லுவ, அதானே? அது வரைக்கும் உங்க அக்கா வேலைக்கு போட்டுன்னு சொல்லுவியே. ஏன்னா அப்பதானே நீ வந்து ஊரை சுத்திட்டு ஃப்ரெண்ட்ஸோட கேரம் போர்டு ஆட முடியும். பாக்கெட் மணிங்கிற பேர்ல 50 100 அப்பதான் அவகிட்ட இருந்து புடுங்க முடியும்.
கதிர்,
நீங்க எதுவாக இருந்தாலும்.
என்ன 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 உண்மையை சொன்னா கோவம் வருதோ?
கதிர் அமைதியாரு. இப்பதான் அம்மா ஆபரேஷன் முடிஞ்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்காங்க. சரவணா கூட உள்ளூர்லயே ஒரு நல்ல வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இந்த நிலைமையில நாம போய்.
இரு. அப்போ உனக்கு வந்து உன்னுடைய அப்பா அம்மா தம்பி தங்கச்சிங்க அவங்களுடைய வாழ்க்கை அதுதான் முக்கியம். நான் முக்கியம் இல்ல. நம்ம காதல் கல்யாணம் இது எதுவுமே முக்கியம் இல்ல, அப்படிதானே?
கதிர் ப்ளீஸ், தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்க. நான் எல்லாத்தையும்
புரிஞ்சுக்கிட்டேனே, உனதான் இப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேனடி. அப்ப இத்தனை நாள் நீ வந்து என்கிட்ட நடிச்சிருக்க. இத்தனை நாள் நீ வந்து டைம் பாஸ்க்காக என் கூட சேர்ந்து ஊரை சுத்தி இருக்க. அதான் இப்ப கல்யாணம் சொன்னா பயந்து பின்வாங்குற.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல கதிர்.
நீ என்ன காதலிச்சது உண்மைன்னா இப்ப இந்த நிமிஷம் என் கூட புறப்பட்டு வா.
கதிர் ப்ளீஸ், இந்த திருட்டு கல்யாணம் எனக்கு தேவையில்லை.
திருட்டு கல்யாணம் தேவையில்லையா? இல்ல என் கூட கல்யாணம் தேவையில்லையா?
சொல்லு, இந்த கல்யாணமே தேவையில்லை அப்படித்தானே? நான் தேவையில்லை அப்படித்தானே? நான் உனக்கு வேண்டாம் அப்படித்தானே? இந்த குடும்பம் தான் உனக்கு வேற, நான் முக்கியம் இல்லை அப்படித்தானே? போதும்டி, போதும். இப்ப சொல்றேன், எப்ப நான் தேவையில்லை நீ முடிவு பண்ணிட்டியோ, இப்ப நான் சொல்றேன், எனக்கு நீ தேவையில்லை, நீ வேண்டாம், என் வாழ்க்கையில இனிமே நீ கிடையாது. இருந்துக்கோ, உன் குடும்பத்தோட இருந்துக்கோ. போடி. போச்சே, 3 வருஷம், 3 வருஷம் போச்சே.
டேய் டேய்
ஏய் அம்மா தாயே thanks. இப்பவாது சொன்னியே, இப்போ சொன்னியே நீ வேண்டான்னு.
டேய் டேய் கதிர், டேய் அமைதியாடா, சும்மா இருடா.
என்ன விடுறா, வண்டிடுறா, வண்டிடுறா.
டேய்
இவளை நம்பி, இவள போய் நம்பி 3 வருஷம் இருந்தடா. போடி, உன் குடும்பத்தோட நல்லா இருடி, எனக்கு தேவையில்ல, போடி, வண்டிடுறா.
டேய் சொன்னா கேளுடா. சாரிங்க.
ஏமாத்திட்டலடி, நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டல. இனி என் வாழ்க்கையில உனக்கு இடம் கிடையாதுடி. போடி, போ, நல்லா இரு, உன் குடும்பத்தோட நல்லா இரு. வீட்டு வாசல்ல செலவு வைப்பாங்க உனக்கு, வச்சு பூஜை பண்ணுவாங்க, போ. என்ன? ஏ போ போ போ, அங்க போ. உங்க அக்காவுக்கு எனக்கு இனிமே எந்த சம்பந்தமும் கிடையாது, போ. டேடி வண்டி எடுடா, போ.